எங்கிருந்து தேடி மாமா? ரத்த பாறை ஏலத்தில் ஒன்றியானே.
எனக்கு 1 ரூபா கொடுக்குறாங்க எப்பா.
ரத்த பாறை ஏலத்தில் ஒன்றியானே.
ஆனா ரொம்ப மோசடா.
யாரும் இல்லை.
ஐயோ தெய்வமே,
இங்கே பார், ஃபேஸ்புக் லைவ். ஆஹா, அதில் கூடவா?
எனக்கு நல்ல
எங்களூர் துரியோதனன் படுகொலை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் துரியோதனை வதம் செய்ய போகிறாங்க. பீமசேன மகாராஜா. பலேரிப்பள்ளி எங்கள் ஊர், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
எனக்கு மதியம் குலைந்துடானோ
ஏய் தள்ளியில் அவர் மூஞ்ச பிடிக்கலாம். ஹாய் ப்ரோ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? டிஃபனு நாங்கள்லாம் ஒன்றும் டிஃபன் இல்லை, இந்த பூஜை முடிச்சுட்டு தான் டிஃபன் சாப்பிடுவோம்.
நூக்கு நூக்கு ஒரு நூக்கு.
நாளைக்கு ஒரு மணி ஆனா நான் ஒண்ணு விடல. துரியோதனா, துரியோதனாவா? நான் பீமனா? ஏய் திரு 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 திரு. ஏய் அடடா துரியோதனா விடி வேணா வந்துறேன்.
சபா
ஏய் அடடா துரியோதனா விடி வேணா வந்துறேன். அடடா வந்துறேன் மச்சமர வாடிடு.
துரியோதனன் பீமனும் சண்டை போடுறாங்கப்பா. இந்த சண்டையை பாருங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டில் பிறந்தவங்க சண்டை பிடிக்காதீங்க, எப்பவுமே ஒத்துமையாக இருங்க. இதெல்லாம் ஒரு நமக்கு பாடம் தான், புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் புரியாதவங்க இருக்கலாம்.
ஏய் பீமா,
ஏய் மாமா பீ பெட்ரோல் ஓட்டலாம். ஏய் எந்த చూస్తూ ఉండారు ఇప్పుడు, ఇప్పుడు ఎంత చూస్తూ ఉండారు అట్లే లైవ్ ఫేస్బుక్లో
ஏய் வாட்ஸ்அப்ல
அத மடிய பீமா உடை பெறுவேனா உடை மடிக்காமல் எழுந்துருவேனா?
పోతా ఉంది.
மடிய பீமா உடி வேணா உடை மடிக்காமல் எழுந்துருவேனா?
தாத்தா ஒரு
அட வாடா பயிலேடா எனக்கு, வாடா பயிலேடா எனக்கு.
மைக்கில் பேச,
மைக் கழுத்து கொடு, கையில் கொடு. மைக் கழுத்து கையில் கொடு. ஏ கையில் பிடிச்சிக்கினா சரியா போதும். வயர் டைட்டாக இருக்குது. இரு இரு ஃபேஸ்புக் லைவ். இது இவர் தான் காந்தின்றால தப்பு மாஸ்டர் தெரியுங்களா உங்களுக்கு? ஏன் மூஞ்ச மார்க்கெட் பொம்மநாட்டி ஆட்டம் வெக்கமா.
வெக்கணும் மூர்த்தியா?
எடுத்து நீ வாட்ஸ்அப்பில் விட்டுருக்க பாரு.
ஃபேஸ்புக் லைவ் போயினுக்குது.
போயினுக்குது.
நான் பணியாக ஜானுகா.
அதனால் நான் சொல்வதை போல் நீ சண்டை செய்ய வேண்டும்.
எங்க பாஞ்சாலியா?
அவசல்
பீமனுடைய உயிர் நாடியா, உன்னுடைய உயிர் நாடியா?
ஓய் ஓய் ஓய்.
நான் சொல்றேன், நீ சொல்ற, முன்ன அவன் நான் சொல்றேன். நீயா என்ன கட்டவன் கட்டவன்றாங்க.
இவங்க தான் பாஞ்சாலி அம்மா.
ஏ பீமா,
அடியா துரியோதனா.
வாழ்க்கையில் நண்பன் ஒன்னொரு ஜோடி எடுத்தா நீ வேறு.
ஏ நாட்டாசு குடிச்சவனே.
ஏய் மாமனை திட்டுறேன்.
யார் மாமனி?
உங்கள் மாமனி? எங்கள் மாமனை திட்ட மாட்டார். உங்கள் மாமனே தான். எங்கள் மாமனை திட்ட ஐயோ இது என்னடா சாமி.
மாமனி லவ் பண்ணுறாளாம். அதுக்கு தான் என் மாமனி திட்டுறாள்.
எங்கேந்திரா கிளம்பி நிற்கிறீங்க?
போக.
All the best.
என் உயிர் நிலையோ
வராது.
நாங்க எங்கதான் போறது?
கையில்
வசூலாகிறதெல்லாம் கொடு.
இந்த ஏன்னா நீ எவ்வளோ கொடுத்த காசு, எவ்வளோ கொடுத்த காசு?
9 ரூபா நோட்டு கொடுத்து செல்லாத நோட்டு பார்க்கல.
9 ரூபா
அவர் தொலைவாவே இருந்தார், ஊட்டான்னு வரல அவர்.
இப்படி நம்ம வாய் திறந்து வரல. 100 ரூபாய் கொடு, 101 ரூபாய் பாஞ்சாலி அம்மா
வெற்றி மத பீமஜானா என் உயிர் நிலை எங்க தெரியுமா இருக்குது பத்தியா?
வசூலாகிறதெல்லாம் கொடு.
என் தலைக்கு இது பாரு, என் தலை மயிருக்கு பாரு, அது
உன் தலையில இருக்குது. ஆ
ஒவ்வொன்றா போடுங்க நோட்டு.
சும்மா இல்ல.
ஆ
ஒரு கட்டு வச்சுன்னுக்கிறாரு எங்கள் மாமா.
இந்த ஆகாய பூமி
ஏய் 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 நிறுத்துறா நீ போடா.
சரி பீமா,
எதிர ஆகாயம்.
உன் வேலையை பாரு.
வேலி பேரு போய் காசு
பா உன் தலையை பாடுறா சாமி எப்படிக்குதா?
ஏய்
என்ன உங்களுக்கு பெருசா சின்னதாப்பா விடப்பா.
குதிரா. ஐயோ குதிராப்பா சூப்பராக இருக்குதாண்டாப்பா.
எதிர ஆகாயம், எதிர பூமி.
சொல்கிறா, கமெண்ட் பண்ணுறா.
சத்தம் போடாதீங்க, கம்மியா இருங்க.
ஆனு ஏய்
ஏய் அமதே ஏய்
சூ பேச
அமைதி கொள்வாயா?
சொல்லுவாய். என்ன சொல்ற?
அது வந்து
எதிர ஆகாயம், எதிர பூமி.
மேல இருப்பது ஆகாயம், கீழே இருப்பது பூமி.
ஆ ஏய் பூமி.
கரெக்ட். பாரு என் ஜாதி அடக்குது நீ.
ஆ
அதான் எனக்கு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். மேலே இருப்பது ஆகாயம், கீழே இருப்பது பூமி.
ஆமா சரி.
அதனாலதான் இந்த ஆகாயம்
பார்த்துனே இருக்கிறாங்க, பார்த்துனே இருக்கிறாங்க ஃபேஸ்புக்கில் லைவு.
மேலே இருப்பது என்ன? ஆகாயம்.
ஏய் உன்னையானா அது ஃபோன் வச்சுன்னுக்கிறது பொண்ணு கம்முன்னு
அம்மா எடப்பல் தடப்பலுக்கு பேரணியா மகனா? அப்பா
சும்மா பூரா லவ்வருக்கே அனுப்புனே இருக்கிறான், பொண்ணுங்களுக்கே அனுப்புண்டா.
பரப்பணும் அதுக்கிட்டி
செமையா பார்த்தேன்டா இந்த மாதிரி நல்லது.
பாத்தியா?
நல்லது வரும் மற்றதெல்லாம்.
ஜாலியா இருந்தா
மற்றதெல்லாம் நீ பார்க்க வைக்கடா ராத்திரிக்கெல்லாம் உக்காந்துன்னு.
இந்த ஆகாய பூமி,
எதிர எதிர ஆகாயம்.
இது ஆகாயம், இது பூமி, இது பூமி, இது ஆகாயம்,
ஆ சரி.
ஏன் இது ஃபாஸ்ட்
ஆ ஆ
இது பூமி, இது ஆகாயம், அது ஆகாயம், இது பூமி,
அவ்வளோதானா?
ஆமா.
நெட்ஒர்க் இல்லைன்றடா எப்படி
அதான் இந்த பூமி ஆகாயம்.
ஏய் மேலே இருக்கிறது ஆகாயம்.
ஏன்டா
சரி, மேல இருப்பது ஆகாயம், கீழே
ஆ
என்ன சொல்கிறது?
இருப்பது பூமி, கீழே இருப்பது பூமி, மேல இருப்பது ஆகாயம்.
ஆமா ஆமா.
நெக்ஸ்டா
அவர் வாட்ச் பண்ணுறாரு.
இந்த ஆகாய பூமி.
ஏய் ஏய் உம்மா திக்கிலுக்கு பிறந்தவனே.
நைஸ், அவர் மெசேஜ் பண்ணிக்கிறது
ஏன்னா உங்க அம்மா
லைவ்
இது
கோணைக்கு பிறந்தியா மகனா?
ஏ டே உங்க அம்மா டே செடி செடி பிறந்தவனே.
நாங்களே செடி பிறந்தோம்.
ஏ செடியிலடா.
அந்த ஜாதி பிறந்தவங்க.
ஏ செடியில பிறந்தவனடா.
ஐயா ஓடிச்சிட்டேன்.
கால் கீழே பத்திக்குது.
ஏய், ஆகாய பூமி எல்லாம் சைலன்ஸ் ஆகணும்.
ஆ
ஆகாயவாணி பூமாதேவி எங்க சந்திரகுல பரம்பரை சாட்சியாக, எங்க ஆண்டவர் தலை சாட்சியா, என் உயிர் வந்து அங்க கவனம் வச்சுக்கிறாங்க பாரு, இவங்க தலை சத்தியமா. அதை விட டேய் டேய் தூக்க தூக்க நவரா ஏடா டேடா, அதை விட என்னையும் நல்லவன் நம்பி கை வச்சா வளருதுன்னு சொன்னவனே காசு கொடுத்தாங்களே, அவங்க தலை சத்தியமா என் உயிர் தலை மயிர்ல மாட்டேங்குது.
பாத்தியா நீ பாரு பாத்தியா. ஆனா தாயில் மக்களே.
ஏ
அவங்களது வளர்ச்சி ஆகுதோ இல்லையோ, நம்மளுது ஆகும்.
எங்கடா கமாண்ட் வர மாட்டேங்குது.
நம்ம வயிறு எவ்வளவு முன்னுக்கு வந்துக்குது.
கை பிடிப்பினா நான் வரதா?
தொப்ப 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 தொப்ப
ஓய் படியன் தைப்பிடி நான் வரதா? ஏடா உயிரே?
சிரசு தலையில இருக்குதுடாப்பா. இந்த தலை மயிருக்குது பாரு.
ஆ
ஓ
அங்கியா அங்கியா
எங்க எப்பா தொடர்மானா செத்து போயிடும் சாமி. நீ கவலைப்படாத, 4 நாள் நான் சாகிறதில்ல.
7 நாளா நான் ஓடுறதில்ல. ஏய் ஏய் அட காதகா தூரியா ராஜானே.
ஏய் உனக்கு சொல்றேன். ஏய் பத்தியா இவன் ஓய்த்தாவ நான் எவ்வளவு பெருமையா வெற்றி மத மச்சான் நானு. இவன் காதல துரியோதனா இவன் பேரு என்ன என்ன நினைப்பாங்க? நான் ஒரு பிரதமர், அடுத்து அடுத்து நானே முதல்வர் ஆகிறேன். இந்த வருஷம் எத்தனை நோட்டமா நான் ஏன் மாத்திரனோ தெரியல.
ஓட்ட மாத்திரம் யாருக்கு யாருக்கும் கேட்கறது தெரியலையா?
என்னத்துக்கு ஏத்துன்னு
கேள்றா கேள்றா கேட்டுறா.
ஏய் என்ன சொன்னா?
ஏய் ஏய் ஏய்
நீ பெருமையா
ஏய் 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 காதக துரியோதனன் என்ன மாமா சொல்ற?
பூஜை மகனே பிச்சை எடுத்தலப்பா, அது பிச்சை எடுத்த ஓட்டு மாத்தம். ஆமா
ஆமா காதக துரியோதன.
அவனுடைய உயிர் நாடி
ஆ இரு. சரி மாமா, நான் காதக துரியோதனன் சொன்னேன். அவன் சண்டைக்கு வரான், அவன் எப்படி கூப்பிட்டோம்?
ஓட்டு மாதா
ஆ ஏய் வெட்டி மாதா துரியோராஜனே எது உயிர் நிலையம்.
நீ வகுத்துல வச்சுக்கினா பாட முடியும் தெரியுமா?
யார் வியாபாரம் பண்றாங்க?
அட வெற்றி மாத துரியராஜனே என்ன உயிர் நிலையோ அடா என்னுடைய சிரசில் உள்ளதோ அட துரியராஜா.
மைக்கை வாங்கி போட பார்த்து, மைக்கை வாங்கி போடுங்க மாமன்.
வெற்றி மாத துரியராஜனே எனது உயிர்நிலையாகப்பட்டது என்னுடைய சிரசில் இருக்கிறது.
ஆ என்னடா சொல்ற?
ஆகாயவான சாட்சி, பூமாதேவி சாட்சி, சந்திரகுல சாட்சி, கண்ணிக்கு இவை போல சாட்சிகின்ற
ஆ
எங்குதான் உயிர்?
எம்பெருமாள் சாட்சி
ஆ ஆ
எங்குதான் உயிர்?
என்னுடைய சிரசில் இருக்குது.
எப்பா, நாம கௌரவமான குளத்துல வந்தவங்க.
எங்க இருக்கோம்? தலையில் இருக்குதான்.
யாரு?
இவருக்கு எங்க இருக்குது?
நம்ம குடும்பம் பொய் சொல்லாத குடும்பம்.
இவருக்கு இருக்குது, இவருக்கு தொடையில இருக்குது.
தலையில் தான் காலில்
தப்பி தவறி பொய் சொல்லி போறா சாமி, நம்ம குலத்துக்கு அடுக்காது.
அவருக்கு இது இல்லை.
எப்போ கரெக்டா தலைமயிரில் வாங்குறான் உனக்கு.
ஆமா
ஏ ஆண்டவா, முன்னாடி சொல்லிட்டுங்க.
சரி பரவாயில்ல, 5 பேர் தான் 3 பேர் ரெடி தான்
இப்ப எப்படி பண்ண, யார் அடிக்கணும்?
முன்ன அடிக்கிறது யாரு?
இங்க பாரு, என்ன கெட்டவன் கெட்டவனே இவன் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா வாப்பா, சாயந்தரம் முடிஞ்சு போது வாப்பா, முடிச்சுட்டு வேற இடத்துக்கு போகலாம்.
இவனே அடிக்கட்டும்.
நீ கெட்டவனு தெரியாம எடுத்தா சின்ன பிரதமர் ஆயிட்ட.
பரவாயில்ல, குளிச்சுட்டு தான் வரணுமா, லேட் ஆனால் கூட பரவாயில்ல.
அதெல்லாம் ஒரு நல்ல யாகம் வரும். இவனே அடிக்கிட்டு நானே சாகுறேன்.
சரி பீமா, முதல்ல அவன் அடி.
அப்படியா? வாங்கிய கதைத்தான் பீமன்,
இராடே நான் வெளியே எடுத்துக்கிறேன். போயிடுறான்.
வாங்கிய கதைத்தான் பீமன். அட வாங்கிய கதையை வந்தாரமாகவே
இந்திய கொடி பறக்க
மடிந்தா துரியோதனன், மடிந்தா துரியோதனன்.
சொல்லணும்.
ஆளுங்க டோலமா ஒத்தால
நீ சாகல?
என் மயிரில் சாகும். நானா சாகிறவன்? சாகாத நான் மந்திரம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இதான் மந்திரம்.
ஏ பீமா, பாபா, நானு நீ அடிச்சது சொரக்காயில கார் நிமித்தன மாதிரி இருந்துச்சு.
அடே துரியோதனா,
சொரக்காயில கார் நிமித்தன கார் தெரியுமா உனக்கு?
ஐயா சொல்லு.
இவன் பீமா அடிச்சு அடி எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஆசேரி சொரக்காயில கார் நிமித்தி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அது எப்படின்னு யாருன்னா கேக்குறீங்களா?
கேக்குறீங்க கேக்குறீங்க.
ஏய், சொரக்காயில கார் நிமித்தத்தை சொல்லிடலாம், மந்திரம் சொல்லிடலாம். ஏ பீமா.
உன் அடியாகப்பட்டது என்னுடைய சிரசுக்கு ரவகுரம் மாடல்ரா. நீ ஒரு ஜிஜிபி எனக்கு. ஆண்டவா
சரி,
சொல்ல மந்திரம் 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 சொல்லு.
அவ அடிச்சுட்டா, இப்ப நீ அடி.
மந்திரம் மந்திரம் சொல்லு.
இதெல்லாம் மந்திரத்தெல்லாம் கேட்கிற பொறுமை யாருக்கு
கேட்கறாங்க சொல்லு நீ மந்திரத்தை மட்டும்.
பீமா அடிச்சா எனக்கு வலிக்கல.
ஆமா.
அதே மாதிரி பொம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு மந்திரம் சொல்றான்.
சொல்லு.
வீட்டுக்காரர் எவ்வளவு அடிச்சாலும் உங்களுக்கு வலிக்காது.
அடடா,
தீராத தலைவலியா இருந்தாலும் தீர்ந்து போயிடும். ஆமாம்மா, பாம்பு கடிச்சா விஷம் ஏறாது, தேளு கடிச்சா விஷம் ஏறாது, மொண்டி தள்ளுநோவு வராது, வயிற்று வலி வராது.
அடோயப்பா, அதே மந்திரம்.
ஃபுல்லா வீட்டுக்காரன் கூட்டிட்டு வந்து எம்முட்டு வலிச்சாலே அவனுக்கு தான் வலிக்கும், உங்களுக்கு வலிக்காது. 10 மாசத்துல புள்ள பெக்க முடியல அப்படின்னா இந்த மந்திரத்தை சொன்னா புள்ள புழுக்குன்னு வந்து வந்து போயிடும். ஆபரேஷன் பண்ணிக்க
நல்ல மந்திரம் சொல்ல.
எய்ட்ஸ் நோவா இருந்தா கூட உடனே நல்லாயிரும். அப்பேற்பட்ட மந்திரம். அந்த மந்திரத்தை சொன்னதுனாலதான் பீமா அடிச்சு நான் சாகல. இந்த மந்திரத்தை நான் சொல்றேன், நீங்க எல்லாம் கத்துக்குங்க. ஆனா ஒரே தடவை தான் சொல்லுவேன். முடிஞ்சா காது கொடுத்து கேட்டு கத்துக்குங்க. எல்லா பேருமேட்டு கேட்டா சொல்ல மாட்டேன். மந்திரம் சொல்றேன், எல்லாம் கேட்டுங்க. நாக்குனூறு மூழ்கி நலம்பெட்டி தேக்கி இரம்பெட்டி கோணவாசி பண்டப்பள்ளி ஊருக்கு காணமாக 3 ராத்திரி ஆட்டம் ஓட்ட மரங்கன்னு கொண்டு போய் பில்லு பொருள் படுத்து பாம்பு கடிச்சு செத்தா.
மந்திரமா மந்திரம் வருமா
நீ சொல்லிட்டியா?
பீமா ஆண்டவா
மந்திரம் சொல்லிட்டியா? நீ ஒரு கேள்வி மாத்திரம் புடிச்சிடாதே. அவன் வீட்டுக்காரர் அடிச்சா நோகுதான்.
அப்படியா?
ராத்திரிக்கு அடிக்கலாம், நான் பாக்கல நோகுதா இல்லையான்னு
ஓகேவா? வேற காசு இல்லாத மந்திரம் கத்துக்கணும் போ.
சரி, நீ வந்து அடிடா பார்க்கலாம்.
இப்ப நான் அடிக்கணும். ஏய் பாபா கண்டிங் ஸ்டார்ட். துரியோதனன் அடிக்கிறான்.
தண்ணிக்குதா மச்சான்?
ஒரே கைத்தட்டல், ஒரே கூச்சல், ஒரே சீக்க, ஒரே அமர்கலமா இருக்கும்.
மொத்தம் வந்தது நட்டக்கார துரியன் மோசம் வந்தது. நட்டக்கார துரியன் மொத்தம் வந்தது. அண்ணா கோவிந்தா நாராயணா ஏழுமலையானே பொண்ணு மலையானே வாயா நேயா வெண்ணெய் உண்டு வாயா.
பாஞ்சாலி சொல்லுமா. ஆமா,
என்னென்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏமா
நாட்டிலே வஞ்சன, காட்டிலே வஞ்சன, நடக்க போற குருச்சத்திலே வஞ்சன. என் இளைய கணவர் மாண்டு விட்டா நான் யாருக்கு நான் உயிரோட வாழ வேண்டும்? என் கணவர் மடிஞ்சு விட்டாருன்னா.
பாஞ்சாலி
கோவிந்தா
உயர்நிலையை கண்டு சண்டை செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே துரியோதனை கேட்டதற்கு எனக்கு சிரசிலே இருக்கிறது என்று பொய் சொல்லிவிட்டார்.
பொய் சொல்லிவிட்டா
உன் கணவன் உன்னை என் மீது ஆணையிட்டு உயிர் நாடி என் சிரசிலே இருக்கிறது என்று பீமன் சொன்னார். ஆனால் பீமனை துரியோதன உன்னுடைய கணவன் பீமன் துரியோதனன் அடிக்கும் போது அவனுக்கு
கிளம்பன்றான்.
அதுனா துரியோதனன் அடித்ததனால் உன்னுடைய கணவன் உயிர் போகவில்லை, மூர்ச்சியாயிருக்கிறார். நான் கைவிட மாட்டேன். உன் கணவனுக்கு உயிர் கொடுத்து எழுப்புகிறேன். அவனுக்கு உயிர் நாடி எங்கே இருக்கிறது தெரியுமா?
இந்த சிரசியெல்லாம் ஒன்றாக சேர்த்து கட்டியிருக்கிறியா?
ஆமா,
கணவர் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாதா?
வராது.
அதுக்காக சரிங்க, நான் எழுந்து பேசுவாரா?
கண்டிப்பாக பேச வைக்கிறேன். பீமா, பீமா,
ஆமா,
எழுந்துரு.
ஏய் வாங்க அப்படி வாங்க.
நல்லா கேட்டுங்க. ஏய் ஆண்டவா, துரியோதனன் கெட்டவனு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாரி அடிக்குது. நான் பீமனை அடிக்கிறதுக்கு எல்லாம் கை தட்ட சொல்றேன், எல்லாரும் தட்டுறாங்களா? எப்பா நீ இப்படியே ஏற்கணும்.
ஏ தனியாக கேள்வி கொடுங்கப்பா.
ஏய் தம்பி, டேய் போங்கடா அப்படி.
நீ எப்பா காரியா ஆடுற போய்
ஏய் இங்க நிக்காதீங்கடா தம்பி, போய் சைடுல நில்லுங்கடா.
இல்லையா?
பப்புன் பையன் போனான் இதுடா தம்பி,
வரசலப்பா அர்ஜுன் வரசலப்பா.
அந்தான்னு போய் நில்லுங்கடா, போடா அடிச்சிடுறாங்க போங்கடா.
அங்கே போன அங்கே போன.
உன் சண்டையை
அண்ணா பீமசேனா, உன் சண்டையை மெச்சினேன். சத்திரனாக இருந்தால் போர்க்குடி வீரத்திலே நான்கு திசையிலும் கண்பாக இருக்க வேண்டும்.
அடே கண்ணா, டே கண்ணா, டே கண்ணா, கண்ணா, அட கூட்டி கொடுத்தவனே என்ன காட்டி கொடுத்தாயோடா?
கூட்டி கொடுத்தவன காட்டி கொடுத்தாயடா.
படிக்க வாழ நினைச்சு கொடுக்க.
ஆ, அட தந்திர தானறிந்தான் பீமன், தந்திர தானறிந்தான் பீமன்.
மோளக்காரர் அடிக்க சொல்லு, ரெடியாக சொல்லுப்பா.
அட சங்கிய கண்ணதான் பீமன்.
எங்க போனாங்களோ தெரியலையே.
ஏ பேண்ட் ஷர்ட் எல்லாம் அடி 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 அடி.
ஏ டான்ஸ் ஆடுறாங்க அம்மாடா. ஏய் டான்ஸ் ஆடு, ஏய் டான்ஸ் ஆட் மாதிரி சொன்னாங்க.
நல்லா கை தட்டுங்க.
வாயா புரியா.
அவரை பிடிக்கிறதுக்கு ஆளுக்கிறாங்க, ஆட்காரனுங்கெல்லாம். எங்க
தண்ணி கொஞ்சம் நல்லா.